ஒரு பெரிய குளத்தில் பல சிறு மீன்கள் மகிழ்ச்சியாக வாழ்ந்தன. அவற்றில் ஒரு முத்து மீன் இருந்தது. அதன் தோலில் ஒளி வீசும் வெண்மையும் அழகும் இருந்தது. அது மிகுந்த மகிழ்ச்சியுடன் இருந்தது. ஒரு நாள் ஒரு பெரிய மீன் வந்து, நான் கடலிலிருந்து வருகிறேன். அங்கு உன்னை விட பெரிய மீன்கள் இருக்கின்றன. மின்னும் முத்துகள் நிறைய உள்ளது. நீயும் கடலுக்குப் போனால் செல்வந்தி ஆகிவிடுவாய் என்றது. அந்த வார்த்தை கேட்டதும் முத்து மீனின் மனதில் பேராசை பிறந்தது. நானும் கடலுக்குப் போய் முத்துக்களையும் செல்வத்தையும் சம்பாதிக்க வேண்டும் என்று எண்ணியது. அதன் தோழிகள் கூறின, அங்கே பெரிய மீன்கள் உன்னை விழுங்கிவிடும். இங்கேயே அமைதியாக வாழு என்றது. ஆனால் முத்துமீன் கேட்டுக்கொள்ளவில்லை. ஒரு நாள் மழை பெய்து குளம் நிரம்பி ஆற்றுடன் இணைந்தது. அவசரமாக முத்துமீன் கடலுக்குச் சென்றது. முதலில் கடலைக் கண்டு மகிழ்ந்தது. ஆனால் சில நிமிடங்களில் ஒரு பெரிய சுறா மீன் அதை நோக்கி வந்தது. பாவம் முத்து மீன் தப்பிக்க முடியாமல் சிக்கியது. அந்த நேரம் அதற்கு புரிந்தது. எனக்கு இருந்த சிறிய குளமே சொர்க்கம். பேராசை என் உயிரையே இழக்க வைத்தது என்பதை உணர்ந்தது.